வணக்கம். புழலில் ஸ்ரீகாந்துக்கு முதல் வகுப்பு சிறை. சிக்கன் கறி முதல் மெத்தை வரை என்னென்ன வசதிகள் விரிவாக பார்க்கலாம். போதை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நடிகர் ஸ்ரீகாந்துக்கு முதலாம் வகுப்பு சிறைக்கு அனுமதி அளித்து சென்னை எழும்பூர் 14வது பெருநகர நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த முதல் வகுப்பில் என்ன வசதிகள் கிடைக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் பாரில் நடந்த அடிதடி வழக்கில் அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகி பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவருடைய செல்போனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அதில் உள்ள வாட்ஸ்அப் தகவல்களை ஆய்வு செய்தனர். அப்போது அவருக்கு போதைப் பொருள் சப்ளை செய்த பிரதீப் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் அவர் கூறுகையில், நடிகர் ஸ்ரீகாந்த் தீங்கரை என்ற படத்தில் நடித்து வருவதாகவும் இந்த படத்தை பிரசாத் தான் தயாரித்து வருவதாகவும் கூறினார். பிரசாத் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருள் தேவைப்படுவதாக கூறி என்னிடம் இருந்து கொக்கனை வாங்கி சென்றதாக பிரதீப் வாக்குமூலம் அளித்தார். இதையடுத்து நடிகர் ஸ்ரீகாந்தை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் உண்மையிலேயே போதைப் பொருளை பயன்படுத்தினாரா என்பதை அறிவியல் பூர்வமாக அறிய அவரது இரத்த மாதிரிகளை சோதனைக்கு அனுப்பினர். இதில் நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருளை பயன்படுத்தியது உறுதியாக தெரிந்தது. இதையடுத்து போலீசார் ஸ்ரீகாந்தை நேற்றைய தினம் கைது செய்தனர். அப்போது அவர் இந்த வழக்கில் மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். அவர் 14வது பெருநகர நீதிபதி முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது நடிகர் ஸ்ரீகாந்தை அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்து வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். ஸ்ரீகாந்த் 40 முறை போதைப் பொருளை வாங்கியிருப்பதாக தெரிகிறது. அதற்காக பிரதீப்புக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் ஜிபே மூலம் ரூபாய் 4,72,000 ரூபாய் பணத்தை அனுப்பியதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் தான் வாங்கிய போதைப் பொருளை யாருக்கும் விற்பனை செய்யவில்லை என்றும் தான் மட்டுமே பயன்படுத்தியதாகவும் நடிகர் ஸ்ரீகாந்த் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் ஸ்ரீகாந்துக்கு முதல் வகுப்பு சிறைக்கு அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதல் வகுப்பு சிறையில் என்னென்ன வசதிகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கட்டில், தலையணை, கூடுதல் விளக்குகள், படிக்க செய்தித்தாள்கள், மருத்துவ சிகிச்சை, மருத்துவரின் பரிந்துரைப்படி உணவு வழங்கப்படுதல் ஆகியவை இதில் காணப்படும். முதல் வகுப்பு சிறையில் கூடுதல் வசதிகளும் பிரைவசியும் கிடைக்கும். அவருடைய உறவினர்கள் வாரம் 2 நாட்கள் போய் பார்க்கலாம். சிறையில் இருப்போருக்கு பழங்கள், ஸ்நாக்ஸ்களை வழங்கலாம். முதல் வகுப்பு சிறைவாசிகளுக்கு ஞாயிறு, செவ்வாய், வியாழன் ஆகிய நாட்களில் கோழி இறைச்சி உணவு வழங்கப்படும். முதல் வகுப்பு சிறைவாசிகளுக்கு ஒரு நாள் உணவுக்கு முன்னதாக 146.44 ரூபாயாக இருந்தது. தற்போது அது 207.89 ரூபாய் உணவிற்காக செலவிடப்படுகிறது. ஸ்ரீகாந்த் ஆந்திர மாநிலம் திருப்பதியை சேர்ந்தவர். இவருடைய தந்தை பாரத ஸ்டேட் வங்கியில் பணியாற்றினார். தாய் கும்பகோணத்தை சேர்ந்தவர். ஸ்ரீகாந்த் MCA படித்துவிட்டு மாடலிங்கிற்கு வந்தார். அதிலிருந்து சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.